இன்றைக்கி நம்ம ஓணம் ஸ்பெஷல் சர்க்கரை வரட்டி எப்படி பண்ணலான்னு தாங்க பார்க்க போகிறோம். இது ரொம்பவே மொறுமொறுப்பாக நல்லா கிறிஸ்பினஸாக இருக்கும். ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாமல் நம்ம ரொம்ப சூப்பராக வீட்டில் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்காக நேந்திரன் வாழைக்காய் எடுத்துக்கோங்க. நல்லா விளைஞ்ச காயை எடுத்துக்கணும். இப்போ இதோட தோலை வந்து நல்லா ரிமூவ் பண்ணி கட் பண்ணி மாற்றிட்டு இந்த மாதிரி சென்டரில் மட்டும் ஒரு கோடு போட்டு இந்த மாதிரி நல்லா ஹாஃப் மூன் சைஸுக்கு நம்ம வந்து கட் பண்ணி எடுத்து மாற்றி வச்சிடலாம். இப்போ இதை டேரெக்டாக நல்லா சூடான எண்ணெயில் போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்ல ஒரு கோல்டன் கலர் வாரது வரைக்கும் நல்லா மொறு மொறுன்னு நல்லா ஃப்ரை பண்ணிவிடுங்க. சாஃப்டாக இருக்கக்கூடாது, நல்லா கிறிஸ்பினஸாக இருக்கணும். இப்போ எண்ணெயோட சலசலப்பெல்லாம் சத்தம் அடங்கினதுக்கப்புறமா இதை நல்லா வடிகட்டி எடுத்து ஒரு டிஷ்யூவில் போட்டு மாற்றி வச்சுருங்க. இப்போ ஒரு கடாயில் 3/4 கப்பு வெல்லம், இது கூட 2 டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்து கொதிக்க விட்டுட்டு ஒரு 5 போல் ஏலக்காய் தட்டி சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சுக்கு பொடி போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இதில் பாகுபதமெல்லாம் பார்க்க வேண்டாம். ஓரளவுக்கு பபிள்ஸ் கொஞ்சம் பெருசாக வந்ததுக்கப்புறமா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போது இது ஓரளவுக்கு நல்லா இந்த மாதிரி 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு போட்டு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த அந்த பனானா எல்லாத்தையுமே இதுக்குள்ளே போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி கொடுத்துறீங்க அப்படின்னா கொஞ்ச நேரத்துலேயே இந்த பாகெல்லாம் கொஞ்சம் நல்லா ஆறி இந்த மாதிரி உதிரி உதிரியாக வர ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறமா நீங்கள் ஏர்டைட்டான ஒரு கண்டெய்னரில் போட்டு வச்சிங்க அப்படின்னா 1 மந்த் ஆனாலும் நம்மளுக்கு வந்து கெட்டு போகாமல் நல்லா கிறிஸ்பினஸாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ஃபுல் டீட்டெயில் வீடியோ வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை செக் பண்ணி பாருங்கள். Thank you.